யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம். இங்கே மோசே மரிச்சதுக்கு அப்புறமா கர்த்தர் மோசேயுடைய இடத்துல இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியா யோசுவாவை தெரிந்து கொள்றாரு. கர்த்தர் யோசுவாவின் இடத்துல, நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கன்னு சொல்றாரு. நான் மோசேக்கு சொன்னபடி உங்க கால் மிதிக்கிற இடம் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். வனாந்தரமோ இந்த லீபனோனும் தொடங்கி ஐப்ராத்து நதியான பெரிய நதி வரைக்கும் இருக்கிற ஏத்தியரின் தேசம் அனைத்தையும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்க எல்லையா இருக்கும்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லை, கர்த்தர் யோசுவாவின் இடத்துல, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பலம் கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன்னு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை நீ இந்த ஜனங்களுக்கு பங்கிடுவாயின்னு ஆசிர்வதிக்கிறாரு. கர்த்தர் யோசுவாவை ஆசிர்வதிச்சு சில ஆலோசனைகளையும் சொல்றாரு. மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமா இருக்கும்படியா சொல்றாரு. மிகவும் பலம் கொண்டு திடமனதா இரு. நீ போற இடமெல்லாம் புத்திமானா நடந்து கொள்ளும்படிக்கு இந்த நியாயப்பிரமாணத்தை விட்டு விலகாம இரு. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன்னுடைய வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதுல எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாயிரு. இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிரு. அப்போ உன்னுடைய வழியை வாய்க்க பண்ணுவாய். அப்பொழுது நீ புத்திமானாவும் நடந்து கொள்வாய்ன்னு சொல்றாரு. அப்போ யோசுவா ஜனங்களின் அதிபதிகளிடத்துல, நீங்க ஜனங்களிடத்துல போய் உங்க போஜன பதார்த்தங்களை ஆயத்தம் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரமா கொடுப்பேன்னு சொன்ன அந்த தேசத்துக்கு இன்னும் மூன்று நாட்களுக்குள்ள இந்த யோர்தானை கடந்து போவீங்கன்னு சொல்லும்படியா சொல்றான். அதுக்கப்புறமா யோசுவா ரூபனியரையும் காத்தியரையும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரிடத்துலையும் உங்க பெண்ஜாதிகள், பிள்ளைகள், மிருக ஜீவன்களை மோசே உங்களுக்கு யோர்தானுக்கு இப்புறத்துல கொடுத்த தேசத்துல விட்டுட்டு உங்களில் உள்ள யுத்த வீரர்கள் எல்லாரும் உங்களுடைய சகோதரருக்கு முன்னாடி அணி அணியா கடந்து போய் கர்த்தர் உங்களை போல உங்க சகோதரரையும் இளைப்பாற பண்ணும்படியா கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த தேசத்தை அவங்க சுதந்திரித்து கொள்ளும்படி அவங்களுக்கு உதவியா இருங்கன்னு சொல்றாங்க. அப்போ அவர்களும் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமா, நீர் எங்களுக்கு கட்டளையிடுறபடியெல்லாம் நாங்கள் செய்வோம், எங்களை அனுப்புகிற இடத்துக்கெல்லாம் நாங்கள் போவோம், நாங்கள் மோசேக்கு செவி கொடுத்தது போல உமக்கும் செவி கொடுப்போம். உம்முடைய தேவனாகிய கர்த்தர் மாத்திரம் மோசேயோட இருந்தது போல உம்மோடும் இருப்பாராக. நீர் எங்களுக்கு கட்டளையிடுற காரியங்களை நாங்கள் செவி கொடுக்காம போனாலோ இல்லை உம்முடைய வாக்குக்கு முரட்டாட்டம் பண்ற எவனும் கொலை செய்யப்பட கடவன்.
பலங்கொண்டு திடமனதாயிரும்னு சொல்கிறாங்க. மோசேக்கு அப்புறமா யோசுவாவுடைய வார்த்தையை கேட்டு ஜனங்கள் யோர்தானை கடக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க. இனி அடுத்த அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.